அதனால நான் கிருபையை நான் யோசிக்கிறேன். எனக்கு ஆண்டு கிருபைங்கிற வார்த்தை அர்த்தம், என் ஆவியில தேவன் எனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. எங்க கொடுக்குறாரு? ஆவியில. இந்த வார்த்தையை புரிஞ்சவங்களுக்கு தேவன் எனக்கு தேவையானதை அருளுகிறார். அருள், அருள், தேவனிலிருந்து வரக்கூடிய எதை அருள்னு சொல்லக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தி சொல்லுவோம். அப்படித்தானே? நன்மைனா அது அருள் அப்படிம்போம், சுகம்னா அருள், கிருபை அருள் எல்லாம் ஒரே வார்த்தை, கிரேஸ் அருள் தான். தேவனிடத்தில் வரக்கூடிய எந்த நன்மையும் என் ஆவியிலே கொடுக்கப்படுகிறது. ஆமென். ஆவியில கிறிஸ்துவின் கிருபை என்பது கிறிஸ்துவின் உதவி, கிறிஸ்துவின் பெலன், கிறிஸ்துவின் நன்மை என் ஆவியில வந்து. எப்படின்னா, நான் சத்துருவை நேசிக்கணும்னு நினைச்சா என் ஆவியில கிறிஸ்துவின் கிருபை வேணும். ஆமென். கிருபை இல்லாம சத்துருவை நேசிக்க முடியாது, கிருபை இல்லாதவன் நேசிக்க முடியாது. சோ தேவன் என்ன செய்யறாருன்னா, கிறிஸ்துவின் மூலமா அனுஸ்தோத்திரம், கிறிஸ்து எப்படி சத்துருவை நேசிச்சாரோ அந்த ஆவியில கொஞ்சம் எடுத்து நம்ம கொடுக்கிறாரு. அப்ப நாம நேசிக்க முடியுது. செய்ய முடியாததை செய்ய வைக்கிறதுக்கு கிருபை தேவைப்படுது. ஆமென். செய்ய முடியாத நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, எதெல்லாம் செய்ய முடியல, எனக்கு ஜெபிக்க முடியல, கிருபை இருந்தா ஜெபிச்சிருவீங்க. சத்துருவை நேசிக்க முடியல, கிருபை இருந்தா நேசிச்சிருவீங்க. சபிக்கிறவங்களை ஆசீர்வதிக்க முடியல, கிருபை இருந்தா ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த பாடுகளை என்னால சகிக்க முடியல, கிருபை இருந்தா மரணமானாலும் சகிப்பீங்க. ஆமென். இப்படி செய்ய முடியாத எதையுமே கிறிஸ்து செய்திருக்கிறதுனால அவர் எங்கே எப்படிப்பட்ட உதவியை செய்ய முடியும் யோசிச்சு பாருங்க, எல்லாவற்றையும் முடியும். எனவே ஆவியிலே அபிஷேகத்தின் மூலமா புது சிருஷ்டியாகிய ஆவிக்கு தேவையானதை கொடுத்து கொடுத்து செய்ய வைக்கிறாரு. அந்த கொடுத்து கொடுத்து செய்ய வைக்கிறது தான் கிருபைங்கிறோம். ஆமென்.